Astro Rajaram Trichy. 2024 T20 உலகக்கோப்பை சூப்பர் 8 சுற்று நடக்கிறது. இன்று இரவு 8 மணிக்கு நடக்கக்கூடிய ஆட்டத்தில் இந்தியாவும் பங்களாதேஷும் பல பரீட்சை நடத்துகிறது. கேபி பிரசவி சாஃப்ட்வேர் ரீதியாக இன்று நடைபெறும் ஆட்டத்தில் எந்த அணி வெற்றி பெறும் எனதான் வந்து பார்க்க இருக்கிறோம். இந்தியாவுக்கு வந்து சூரியன் எடுத்த பிரசன்ன நம்பர் படி சூரியன் பாருங்க, சார்ட்ல வருது பாருங்க. சூரியன் நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியா 1 3 7 11. அடுத்து லக்ன பாவத்தை வந்து சந்திரன் இயக்குகிறார். புதனோட நட்சத்திரம் அவன் நின்ற உபநட்சத்திர ராகு தொடர்பு 2 5. அடுத்து 11ஆம் பாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியா வந்து 1 3 11. தசை 2 5, புத்தி 1 10, அந்தரநாதன் 2 4 8 10, சூட்சுமநாதன் 10 தொடர்பு கொள்கிறார். அடுத்தது பதிவில் பாருங்க. அடுத்து வந்து பங்களாதேஷுக்கு விநாயகர் பெருமான் எடுத்த பிரசன்ன சாட் பாருங்க, வருது பாருங்க. இதுல வந்து சூரியன் விநாயகர் பெருமான் எடுத்த பிரசன்ன பாருங்க. சூரியன் நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியா 5 8 வலுவா கெட்டு போயிருக்குது. லக்னபாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியா வந்து 1 3 5 7 11 தொடர்பு கொள்கிறது. 11ஆம் பாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியா வந்து பார்க்கும்போது 2 6 10 தொடர்பு கொள்கிறது. தசை 3 7 11, புத்தி 1 4, அந்தரநாதன் 2 6 2 4 6 8 10 12, சூட்சுமம் நாதன் 1 4 தொடர்பு கொள்கிறார். எனவே இந்த கேபி பிரசன்ன சாட்டை வந்து பார்த்துருப்பீங்க. ரெண்டையும் ஒப்பிடும் பொழுது கண்டிப்பா இன்று நடக்கக்கூடிய இந்த மேட்சில் இந்தியா தான் வெற்றி பெறும் என இந்த பிரசன்னம் வந்து கேபி பிரசனம் இந்தியா தான் வெற்றி பெறும் என இந்த பிரசன்னம் கேபி பிரசவ சாஃப்ட்வேர் பிரசன்னம் காண்பிக்கிறது. 2024 பிரதமர் 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா என்னுடைய வீடியோ வருங்க. ஸ்க்ரோல் பண்ணி போனீங்கன்னா என்னடா இது தேர்தல் முடிஞ்சு போச்சு, ரிசல்ட் முடிஞ்சு போச்சு, மறுபடியும் சொல்கிற மாதிரி இன்னொரு தலைவரையும் அதே பதிவில் கணிச்சிருக்கேன். அந்த ரிசல்ட் ஒரே பதிவில் 2 தலைவர்கள் 2022 கணிச்சேன். அதே மாதிரி மோடி தான் வருவார்னு கணிச்சேன், மோடி வந்துட்டாரு. அடுத்து வந்து 2026 தமிழ்நாட்டின் சட்டசபை தேர்தலையும் அந்த பதிவில் கணிச்சிருக்கேன். அதான் 2024 பிரதமர் 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் தனிப்பட்ட முறையில் கணிச்சிருக்கேன். 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி என் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ வரும். 2026 தமிழ்நாட்டில் இது நடந்தே தீரும்னு யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி போனீங்கன்னா என்னுடைய வீடியோ வரும், போய் பாருங்க. எதையும் வந்து ஒரு ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஜோதிடனா 144 கோடி மக்கள் உள்ள அந்த பிரதமரே கணித்த எனக்கு 2026 சட்டசபை தேர்தல் முதல்வரை கணிக்கிறது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு சுலபம் தான். அதான் நடக்க போகுது. நடக்கிறதே எப்பவுமே வந்து சொல்லுவேன். போய் பாருங்க. அனைவருக்கும் நன்றி.